இந்தியா டிவை நேயர்களுக்கு வணக்கம் குரு அதிசார பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதனால் அதிசாரம் குரு அக்ரம் கேள்விப்பட்டிருக்கோம் புதுசாக இருக்கே அப்படின்னு இப்போ நிறையா இப்போ நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு சந்தேகங்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சு அதிசாரம் என்பது ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகும் இது ஒரு மினி குரு பயிற்சி மாதிரி நீங்கள் இப்போ தான் குரு பயிற்சின்னு சொன்னீங்க இப்போ தான் நல்லா போயிட்டுருக்கு திடீர்னு அதிசார பயிற்சின்னு அவங்க சொல்கிறீங்களே அப்படிங்கிற குழப்பம் மக்களுக்கு நிறையவே இருக்கு ஒன்றும் இல்லைங்க ஒருத்தரோட வாழ்க்கையில் தொடர்ந்து நல்லதே நடந்துகிட்டு இருந்தாலும் அதிக தர்மம் ஆகிடும் அடுத்ததாக கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் இருந்தாலும் விரக்தி ஆகிடும் ஸோ இந்த இரண்டையுமே தவிர்க்கிறது தான் கிரகங்கள் அவங்க ஒரு டைம் போயிட்டே இருக்கும் அப்படியே ரிவர்ஸ் ஆகும் அதுதான் வந்து வக்ரம் அது சில நேரங்களில் அடுத்த ராசிக்கே பின்னோக்கி போகும் சில நேரம் இருக்கிற நட்சத்திரத்துலேருந்து பின்னாடி இருக்கிற நட்சத்திரத்துக்கு போகும் அதுக்கு பேர் தான் குரு அல்லது சனி கிரகங்களின் வக்ரம் என்பது தன் நிலையிலிருந்து பின்னோக்கி செல்வது அதிசாரம் கிரகங்கள் தன் நிலையிலிருந்து அடுத்த ராசிக்கோ அடுத்த நட்சத்திரத்திலோ டிராவலாகும் இந்த ஆண்டு மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தற்சமயம் கடகத்துக்கு பயிற்சி எடுக்கும் அப்ப இதில் வரைக்கும் இருந்த பலன்கள்ல இருந்து ஒரு மாறுபாடான பலன்களை கொடுக்கும் நல்லது நடந்துகிட்டு இருந்தவங்களுக்கு சிலருக்கு சில தடைகளை ஏற்படுத்தும் தடைகளும் கஷ்டமுமா இருந்தவங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பா கொடுக்கும் சிலருக்கு நன்மைகள் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நேரம் இப்படி பல்வேறு விதமான பலன்களை பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு அதிசாரம் என்பது கொடுக்கக்கூடும் பன்னெண்டு ராசிக்கான குரு அதிசார பயிற்சியை இப்போ நம்ம பார்க்கலாம் விருச்ச ராசி நேர்களே உங்களுக்கு அப்படி ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்குங்க ஏன்னா இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய சங்கடங்களையும் பின்னடைவுகளையும் வேதனைகளையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வந்தார் எதுலேயுமே ஒரு திருப்தி இல்லைங்க வாழ்க்கையை வர்த்திடுச்சு எல்லாத்தையும் விட்டு போயிடலாங்க என்னால் முடியலைங்க அப்படின்னு சொன்னவங்க வந்து உச்சார் ரசிக்காதாங்க ஒரு வருஷம் இல்லைங்க பத்து வருஷம் அப்படி தாங்க இருக்குது பல குரு பயிற்சியை பார்த்துட்டேன் பயிற்சியை பார்த்துட்டேன் என்னங்க வாழ்க்கை ஒரே விரக்தியா இருக்குங்க ரொம்ப ஒரு போராகவே வாழ்க்கை போயிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த அதிசாரம் அப்படிங்கிறது ஒம்போதில் குரு போய் மிகப்பெரிய ஒரு நன்மைகளை தரப்போறாரு உங்களுக்கு மேலும் மேலும் புகழ் கிடைக்க போகுது உங்களோட சிந்தனைகளுக்கு ஏற்றவர்கள் தான் அவங்க கூட பயணிப்பாங்க ஏன்னா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து அடுத்தவங்களுக்கு வந்து உதவிகள் உற்சாகம் பண்ணக்கூடியவங்க எல்லாத்தையும் நீங்கள் வந்து நன்மைகளை செய்யுங்க அதுவே வந்து உங்களுக்கு வெற்றிகளை தரும் அப்படிங்கிற நம்பக்கூடியவங்க யாரை ஏமாத்தணும் துரோகம் பண்ணணும் ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது நம்மளால தட்டி போகக்கூடாதுன்னு ஒரு திறமை இல்லாதவங்களை அரகம் பண்ணுவோம் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான குணம் கொண்டவங்க தான் வந்து இந்த விருட்ச ராசிக்காரங்க விருட்ச ராசிக்காரங்க வந்து நண்பராக கிடச்சவனா வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் செஞ்சவங்களாக தான் இருப்பாங்க ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு நோக்கமுமே இருக்காது அவங்க வந்து இது கடமைய்சி பலனை எதிர்பாராது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல கொள்கை கொண்டவங்க விரட்ச ராசிக்காரங்களுக்கு தேல் குணம் சொல்லுவாங்க டக்கு டக்குன்னு கொட்டி விட்டுருவாங்க குத்தி காட்டுவாங்க அவங்க அப்படி இல்லை ஒரு வாழ்க்கையில் எப்பயுமே ஒரு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் செய்தால் கோபம் வர தான் செய்யும் அப்போ கோபப்படுத்திட்டு அவங்க என்னை திட்டுறாங்க சாதம் கொடுக்குறாங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்க கற்றுத்தையும் செய்யலாம் அப்படி தான் வந்து அவங்க கொஞ்சம் நாளாக வந்து அவங்க என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரு சூழ்நிலைகள் இந்த ராசிக்காரங்களுக்கு இருந்தது இனிமேல் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வராது இந்த ஒரு இருபத்தஞ்சி நாளில் ஒரு பெரிய மனமாற்றம் ஏற்படுத்தும் எல்லாத்தையும் நீங்கள் அனுசரித்து போவீங்க உங்கள் மேலே பாசமாக உங்களை புரிஞ்சுக்காம பிரிந்து போனவர்கள் உங்களோட வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக தான் வந்து இந்த குரு அதிசார பயிற்சிங்கிறது இருக்குது புது வீடு வாங்குவீங்க வாகனம் வாங்குவீங்க அல்லது இருக்கிறத ரெனோவேட் பண்ணுவீங்க அல்லது உங்களுக்கு அதுவாக தே தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது ஏன்னா நாலாம் ராகு பிரம்மாண்டமான ராகு சுகத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளி இருக்காரு இப்போ கூடுதலாக குரு குலமும் உங்களுக்கு வரும் பொழுது மிகப்பெரிய ஒரு நன்மைகளை மட்டுமே அடையக்கூடிய பேரதிர்ஷ்டம் கொண்ட ராசிகள் அப்படின்னு பார்த்தா வெறுச்ச ராசிக்காரங்க வருச்ச ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே நன்றி உணர்வு இருக்கும் நம்ம கஷ்ட காலத்தில் பணம் கொடுக்கல ஆனால் அவரு ஆறுதலாக இருந்தாங்கல்ல அதனால வந்து அவங்களுக்காக நம்ம என்னவெல்லாம் செய்யலாம்னு சொல்லி செய்யக்கூடிய நல்ல குணம் படைத்தவர்கள் நன்றி மறவாதவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்காரங்க வருஷ ராசிக்காரங்க இந்த குரு அதிசாரத்தில் எல்லா வளமும் பெற்று கண்டிப்பாக நல்லாவே இருப்பாங்க அவங்க நல்ல மனசுக்கு நல்லதே நடக்க போகுதுங்க நன்றி